கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. செயலில் மகத்துவமான தேவன். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். அப்பா, நாங்கள் உலகத்துக்குள்ளே கடந்து போகும் பொழுது எங்களை ஆலோசனை தருகிற தேவனுடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆச்சரியமான ஆலோசனை நடத்துகிற தேவனுடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் தங்களது சுய அறிவையும் வலிமையையும் நம்பியிருந்தார்கள். அவர்களுக்கு விதைக்கிற விவசாயியின் உவமையை கூறி தீர்ப்பு காலத்தையும் எச்சரிப்பையும் ஆறுதலையும் வலியுறுத்தும்படி இவ்வாறு கூறுகிறார். நாம் ஆராதிக்கும் தேவனுக்கு பல நாமங்கள் உள்ளது. அதில் ஒன்று ஆலோசனை கர்த்தா. நம்முடைய அறிவு குறைவுள்ளது. எதை எப்படி எதற்காக எங்கே எப்போது செய்ய வேண்டும் என்ற அறிவு இல்லாதவர்கள். என் ஆலோசனையில் என் வழிகளில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறுகிறதை பார்க்கிறோம். சாலமோன் ஞானி கூறும் பொழுது, மனிதனுக்கு செம்மையாய் தோன்றும் வழி உண்டு, அதன் முடிவு மரண வழிகள் என்கிறார். மனிதர்கள் நமக்கு தரும் ஆலோசனைகள் வேதனையையும் கலக்கத்தையும் தோல்வியையும் கண்ணீரையும் உண்டாக்கும். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் கூறுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று கர்த்தர் கூறுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலோசனை மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. யோசேப்புடைய வாழ்வை சிந்திக்கும் போது தன் சகோதரர்களால் எவ்வளவோ பாடுபடுத்தப்பட்டார். அவர்களை போஷிக்கும் பொக்கிஷதாரராக தேவன் அவருக்கு உயர்வை கொடுப்பதை பார்க்கிறோம். இதை கண்ட சகோதரர்கள் கலங்கி நிற்கின்றனர். ஏசா கூறுகிறார், என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். பஞ்சம் ஏற்படும் போது தன் பெற்றோர்களையும் சகோதரர்களையும் பஞ்சத்தால் சாகாதபடி உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று முன் குறித்து நல்ல ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். நீங்களும் துக்கத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு உலகத்துக்குள்ளே கடந்து போகிறீர்களா? தேவனுடைய ஆலோசனைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் ஆச்சரியமாய் வழி நடத்துவார். ஆமேன்.